Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வேல் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம், இப்போ பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஒனில் இந்த ஆறு கார்னர்லேயும் ஒரு ஒரு மணி ஒயிட் கலர் வைக்கணும்னு சொன்னேன், வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி பூ போட்டதும் இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். இப்போ ரெண்டு ஒயிட் கலர் ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். நாலு மணி கோத்துருக்கோம். இந்த நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும், மூணு மணி கோக்கணும். ரெட் கலரில் மூணு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர் ரெண்டு ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர் ரெண்டு ஒயிட் கலர் கோத்துருக்கோம். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஒரு மணியில் தான் நம்ம பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை அந்த ஒரு ஒயிட் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணி இருக்கும், நாலு மணி ஒயிட் கலர் கோக்கணும். நாலு மணி லெஃப்ட் சைடு ஒயரில் ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி ஒயிட் கலர் கோத்துருக்கோம். இந்த நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த கார்னர் பூ வந்து ஒரு ஒரு மணியில் போடுறோம், அதுவும் ஒயிட் கலரே தான் போடுறோம். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. அதுக்கு அடுத்து போடும்போது இங்கே போட்ட மாதிரி ரெண்டு ஒயிட் கலர் ரெண்டு ரெட் கலர் வைக்கணும். ஆனால் இங்கே ஒரு ஒயிட் கலர் இதில் இருக்கும். இந்த இடமும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போ மூணு மணி இருக்கும். அப்போது ஒரு ஒயிட் கலர் ரெண்டு ரெட் கலர் வைக்கணும். அதுக்கப்புறம் ரெட் கலர்லேயே ஒரு பூ போடணும். அதுக்கடுத்த பூ ஒரு ரெட் கலர் ரெண்டு ஒயிட் கலர் வைக்கணும். அதுக்கடுத்து ஒயிட் கலர்லேயே ஒரு பூ போடணும். அதே போல் தான் இந்த லைன் ஃபுல்லும் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இன்னும் ரெண்டு பூ போடணும். ஒயர் முடிஞ்சிடுச்சு. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருந்த மணிங்களை விட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். இப்போ மறுபடியும் மூணு அடி ஒயர் ஜாயின் பண்ண போகிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பூ போட்டுக்கலாம். நீங்களும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அவ்வளோதான், இந்த லைன் முடிஞ்சிருச்சு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.